வணக்கம் நண்பர்களே. தேவாதி தேவன் உங்களை இடுக்கணின் பாதையில் நடக்கச் செய்கிறார் என்றால் நீங்கள் பிரகாசிக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். நீங்கள் நினைக்கலாம், ஏன் இப்படி நம்ம கஷ்டமாக இருக்குது, ஏன் நமக்கு மட்டும் இந்த கஷ்டம் வருது, ஏன் நம்ம மட்டும் துன்பப்படுறோம் அப்படின்னு நினைக்கலாம். இறைவன் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்வர்ண மாளிகைக்குள்ளே உங்களை கொண்டு போக போகிறாருன்னு அர்த்தம். நல்லா உணர்ந்து தியானம் பண்ணி கண்களை மூடி யோசிச்சு பாருங்க. உனக்கும் கீழே உள்ளவர்கள் கோடி அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கீழேயும் கோடிக்கணக்கான பேர் இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த நிலைமையில நமக்கு இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் இந்த கஷ்டத்தில்தான் நமக்கு புதிய சில வாழ்க்கையின் முறைகளும் சில புதிய புதிய சிந்தனைகளும் தோன்றும். இப்போது ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மாதம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே சேலரி வாங்குறீங்க, சரியா? உங்கள் குடும்பத்துக்கு எந்த விதமான கஷ்டகாலமும் இல்லை, சரியா? உங்களது சிந்தனையும் செயலும் இறைவனை நாடி வருமா? வரவே வராது. உங்களுக்கு அடுத்தவங்களுடைய வேதனைகள் எள்ளளவும் அது புரியுமா? ஏன்னா நீங்களே அந்த பாதையில் இல்லை. ஸோ உங்களுக்கு ஒரு சில விஷயங்களை உணர்த்துவதற்காக இறைவன் இந்த இடுக்கனான ஒரு பாதையில் உங்களை போகிறதுக்கு இப்போ வச்சிருக்கிறாரு. ஸோ இதை நீங்கள் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்த்தீங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து அதில் சொல்லியிருக்கிறாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னுடன் இருக்கிறேன்றதுக்கு என்ன அர்த்தம்? உங்கள் கூடயே வாழ்க்கையில் இருந்து புதிய வழிகளை திறக்கிறார்னு அர்த்தம். புதிய சில வழிகளை உங்கள் வாழ்க்கையில் திறக்கப் போகிறார் என்ற அர்த்தம். எண்ணங்கள் மாறும், உங்களுடைய சிந்தனைகள் மாறும். இறைவனோடு ஒன்றி இருப்பீங்க. இறைவனோட பரிசுத்த ஆவி உங்கள் மேல் இறங்கி உங்களுக்கு புதிய ஒரு வாழ்க்கையை தரும். பணம் மட்டுமே வாழ்க்கையின் எல்லா சுகத்தையும் தராது. மன அமைதியோடு சேர்ந்து உங்களுக்கு வெற்றிகளும் நல்ல சிந்தனைகளும் நல்ல குடும்ப வாழ்க்கையும் ஆரோக்கியமும் இறைவன் தரப்போகிறார் இந்த நாளில். எனவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தவறான வேலைகளை செய்யாதீங்க. ஏன்னா இறைவனுக்கு ஒரு காலமும் பிடிக்காது. மது போதைக்கு அடிமையாகாதீங்க, புகைக்காதீங்க, தீய சிந்தனைகளை உள் மனசில் கொண்டு வராதீங்க. முடிஞ்சளவு நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. முடிஞ்சளவு நல்லதை பேசுங்க. முடிந்த அளவு நல்ல காட்சிகளை காணுங்க. தேவையில்லாத தப்பான காரியங்களையும் காதில் கேட்க வேண்டாம், பார்க்கவும் வேண்டாம். இன்றைக்கி நம்ம இதை சிந்தனையாக எடுத்துக்கிட்டு இந்த வாரத்தில் இப்படி வாழ்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.